இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா கோட்டு, இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. இப்போ இந்த கோட்டு வந்து இப்போ வந்து தைக்க போகிறாங்க. கோட்டு எப்படி தைக்க போகிறாங்கிறத பாருங்கள். இது ஸ்ட்ரைட்டு, கீழேயும் ஸ்ட்ரைட்டு, எல்லா பக்கமும் ஸ்ட்ரைட் உள்ள கோட்டு. இப்போ இது பேக்கா?
ம்
உள்ளங்களுக்கு நன்றின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோட்டு இப்போ தைக்கிறாங்க. கோட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேக்கு, இது பேக்கில் வந்து லைனிங்கோட அப்படியே டபுள் பீஸ் போட்டிருக்கோம். அப்படியே அடித்து பரட்ட போகிறாங்க. இப்போ ஸ்கூல் கோட்டு இருபத்தி மூணு இன்ச்சு பாடிக்குள்ளே கோட்டு இது. இது வந்து ஸ்கூலுக்கு போடக்கூடிய கோட்டு. ஒயிட் அண்ட் ஒயிட்டு போடுறாங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்டுக்கு மேலே போடக்கூடிய கோட்டு.
இப்போ பேக் தைச்சி முடிச்சாங்க. ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு அதே மாதிரி லைனிங்கு அதுலேயே ரெண்டு நாலாக மடித்து வச்சுருக்கோம்.
உட்கார முடியாது, இதில் ஏன்னா மறைக்கும். இப்போ ஃப்ரண்ட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ பேக்கு, பேக்லேயும் ஃப்ரண்ட்டையும் ஜாயின் பண்ண போகிறோம்.
இது வந்து ஸ்ட்ரைட் கோடு கோட்டு. இந்த மாதிரி கோட்டில் வந்து பல ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு மாடல் இருக்குது. இது வந்து இது வந்து ஸ்ட்ரைட்டாக கீழே வந்து ஸ்ட்ரைட் கேட்டிருக்காங்க. கிராஸ் இருக்கிறவங்க ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு ஸ்கூலில் வச்சுருக்காங்க. இப்போ ஓவர்லாக் போட போகிறோம் சைடு. இப்போ கோட் ரெடி ஆயிடுச்சு. கோட் அவ்வளோதான். கோட்டோட ஃபினிஷிங் முடிந்தது. இப்போ பாருங்கள், கோட்டு வந்து வச்சு காட்டுவார் பாருங்க. கோட்டு வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து ஸ்ட்ரைட் கோட் இது.
இதில் காஜா மார்க் பண்ணி காஜா மார்க் பண்ணுங்க.
பண்ணுமா?
அப்படியே மார்க் பண்ணுங்க. காஜா மார்க் பண்ணுங்க. எல்லாம் மார்க் பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள், கோட்டு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரைட் கோட்டு அழகாக வந்து சுடிதாருக்கு மேலே போடக்கூடிய ஸ்ட்ரைட் கோட்டு தான் இது. இதில் கிராஸ் கோடு எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு மாடல். இதை பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம்.